அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக பச்சை நிற காய்கறிகளை நம்மளோட ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லது. அதில் இந்த கோடை காலத்தில் பசுமை நிற காய்கறிகளை சேர்த்து அதிகம் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த வெண்டைக்காய் வந்து இந்த கோடை காலத்தில் மிகவும் மலிவாக கிடைக்கும். வீட்டு தோட்டத்தில் கூட கோடை காலத்தில் பயிர் செய்வதற்கு ஏற்ற ஒரு காய்கறி இது. இது அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிட்டால் நீரிழிவு நோயை கட்டுப்படுத்தும், கொலஸ்ட்ராலை குறைக்கும், பிபியவும் குறைக்கும். இதில் இருக்கிற அதிகப்படியான நார்ச்சத்து நம்ம செரிமான அமைப்பை வந்து மேம்படுத்தும், மலச்சிக்கலை தவிர்க்கும். ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் வந்து நிறைஞ்சிருக்கிறதால இது வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். அதே சமயத்தில் நமக்கு ஆரோக்கியத்துக்கு மட்டும் இல்லை, அழகுக்கும் இது ரொம்ப முக்கியமான காய்கறி. சருமம் ஆரோக்கியமாகவும் பொலிவாகவும் இருக்கும். இந்த நாட்டு வெண்டைக்காயை பயன்படுத்தி ஒரு எளிமையான முறையில் சாம்பார் எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முதல்ல வெண்டைக்காயை வந்து நல்லா தண்ணியில் அலசிட்டு ஈரம் போக எடுத்துக்கணும். தண்ணியை வடிய வச்சு எடுத்துக்கணும். ஈரத்தோடு நம்ம இந்த வெஜிடபிளை கட் பண்ணும் பொழுது நமக்கு பிசு பிசுப்பு தன்மை இருக்கும், கையில் குழ குழப்பாக ஒட்டும். அதில் ஒரு இன்ச் அளவுக்கு இப்போ வீடியோவில் காட்டிருக்க மாதிரி துண்டுகளாக நறுக்கிக்கணும். ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை உரித்து தோல் நீக்கி உரித்து எடுத்துக்கணும். இது பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் பயன்படுத்தினா தான் சாம்பார் வந்து நல்லா மணமாக இருக்கும். ஒரு வெறும் வாணலில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு ஃபஸ்ட்டு வெண்டைக்காயை சேர்த்து வதக்கிக்கணும். வெண்டைக்காய் பாதி வதங்கி வந்த பிறகு அதில் வந்து சின்ன வெங்காயத்தை சேர்த்து வதக்கணும். ஒரு சின்ன எலுமிச்சை அளவுக்கு புளியை வந்து தனியாக ஊற வச்சு எடுத்து வச்சுக்கணும். அதில் வந்து சாறு எடுத்து தனியாக வச்சுக்கணும். இது நல்லா வதங்கின பிறகு இது கூட பொன்னிறமாக வதங்கின பிறகு இதில் முதல்ல புளிக்கரைசலை சேர்க்கணும். தேவையான புளிக்கரைசலை சேர்த்ததும் ஒரு சிட்டிகை வந்து மஞ்சள் தூள், அப்புறம் நான் இதில் வந்து ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம குழம்பு தூள் சேர்த்துருக்கேன், சாம்பார் தூள் சேர்த்துருக்கிறேன். இது வந்து உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அதிகமாக கூட வேணும்னா தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். அப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். தாளிப்பு வந்து எப்போவுமே இந்த சாம்பாருக்கு வந்து கடைசியாக தான் செய்யணும். அப்போ தான் வந்து வாசனை நல்லாயிருக்கும். இது எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு மூடி போட்டு கொதிக்க வைக்கணும். மிதமான தீயில் கொதிக்க வைக்கணும். அப்போ தான் வந்து வெண்டைக்காய் வந்து சரியான பதத்துக்கு வெந்து வரும். ரொம்ப திக்காக இருந்ததுன்னா தேவையான அளவுக்கு தண்ணியை சேர்த்து நம்ம கன்சிஸ்டன்சி குழம்பு பதத்துக்கு தண்ணி வர அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். அதனால் தப்பு இல்லை. ஒரு மூடி போட்டு மிதமான தீயில் வேக வச்சு எடுத்துக்கணும். நல்லா வெண்டைக்காய் வெந்த பிறகு மசிச்சு வச்சுருக்கிற துவரம்பருப்பை வந்து இதில் சேர்க்குறோம். இதில் வந்து துவரம்பருப்பு தான் சேர்க்கணும், பாசிப்பருப்போ இல்லை மற்ற பருப்புகளோ சேர்க்கக்கூடாது. மசிச்சு வைத்த துவரம்பருப்பு சேர்க்கணும். இந்த நாட்டு வெண்டைக்காய் சாம்பாருக்கு இதே மாதிரி கொதிக்கும் பொழுதே வாசனை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
பருப்பு சேர்த்து ஒரு கொதி வந்த பிறகு தான் இதுக்கு தாளிப்பு செய்யணும். தாளிக்கிற கரண்டியில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, இது கடுகு கொஞ்சம் பொரிஞ்ச பிறகு வெந்தய நாள் சேர்த்துக்கணும். இல்லைன்னா ஆரம்பத்திலே சேர்த்தோன்னாக்கா கசப்புத்தன்மை கொடுக்கும் அது. அது பிறகு உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு 2-3 வரமிளகாயை வந்து சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு கருவேப்பிலை இருந்தால் கருவேப்பிலை சேர்த்தும் தாளிச்சுக்கலாம். இதில் வந்து ஒரு சின்ன சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்க்கணும். அவ்வளோதாங்க, தாளிப்பு முடிஞ்சிருச்சு. இந்த தாளிப்பை வந்து இப்போ வந்து ஒரு பக்கம் சிம்மில் கொதிச்சிட்ருக்க சாம்பாரில் சேர்த்துக்கிறோம். தாளிப்பு முடிஞ்சு மறுபடியும் ஒரு 2 கொதி வந்த பிறகு அது வந்து கன்சிஸ்டன்சி சரியாக இருக்கா அப்படின்னு பார்க்கணும். ரொம்ப திக்காக இருந்தால் நீங்கள் தண்ணி கூட கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து நல்லா திக்காக வந்த பிறகு இதை எடுத்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கிறோம். இது நாட்டு வெண்டைக்காய்ன்றதால ரொம்பவே மணமாகவும் ருசியாகவும் இருக்கும். கொதிக்கும் போதே வாசனை வந்து நல்லாயிருக்கும். வீட்டு தோட்டத்தில் வெண்டைக்காய் சாகுபடி பண்ணணும்னு நினைக்கிறவங்க தேவையான நாட்டு விதைகளுக்கு இங்கே குறிப்பிட்டிருக்கிற வாட்ஸ்அப் எண்ணுக்கு எங்களை தொடர்பு கொள்ளலாம். இந்த பச்சை வெண்டையோட சிகப்பு வெண்டைக்கான விதைகளும் எங்ககிட்ட இருக்குது. ஒரு காய்கறி விதை பொட்டலத்தோட விலை வந்து 20 ரூபாய். தேவைப்பட்டால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.